அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹூ. இன்றைய குர்ஆன் அத்தியாயம் அல் பகரா, பசுமாடு, வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மற்றும் நூற்றி அறுபது. நாம் அருளிய தெளிவான அத்தாட்சிகளையும் நேர் வழியையும் அதனை நாம் வேதத்தில் மனிதர்களுக்கு விளக்கிய பின்னரும் யார் மறைக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். மேலும் அவர்களை சபிப்பதற்கு உரிமை உடையவர்களும் சபிக்கிறார்கள். எவர்கள் பாவ மன்னிப்பு தேடி தங்களை சீர்திருத்திக் கொண்டு அவற்றை மனிதர்களுக்கு தெளிவுபடுத்தினார்களோ அவர்களைத் தவிர மற்றவர்கள் சாபத்திற்குரியவர்கள். அவர்களை நான் மன்னித்து விடுகிறேன். நான் மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கின்றேன். தினமும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்து கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.